Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 8வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மாசியில் வரக்கூடிய ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வழிபாடு வந்து செய்யணும். சனியால் ஏற்பட கஷ்டங்கள்ல இருந்து தப்பிப்பதற்கு சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில எல் தீபம் அவருடைய சன்னிதானத்துல போடணும். ஆண்களாக இருக்கிறவங்க தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் சன்னிதானத்துக்கு போய் சனீஸ்வரருக்கு ஒரு எல் தீபம் போட்டு மனசார சனி பகவானை வணங்கிட்டு வரணும். அப்படி வணங்கிட்டு வரக்கூடிய பட்சத்தில் சனீஸ்வரருடைய அருளால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதனால் கண்டிப்பாக சனீஸ்வரரை வணங்கி வாருங்க. கண்டிப்பாக சனீஸ்வரரை வணங்கி வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு சனீஸ்வரருடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிபூர்ணமாக கிடைத்து சனியால் ஏற்படக்கூடிய தொந்தரவுலேருந்து தப்பித்து கொள்ளலாம். அதே போல் கூடவே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனை நாளை நாள் தரிசனம் பண்ணுங்க. ஸோ முருகன் துணை இருந்தால் எல்லாத்திலுமே வந்து வெற்றி பெற முடியும். அதனால் முருகனையும் நாளை நாள் வழிபாடு செய்துட்டு வந்துருங்க கோவிலுக்கு போகும்போது. நாளைய சனிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சனி பகவான் தான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் சாதாரண முறையில் அமைஞ்சாலும் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சில தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். நாளை நாள் தனவரவை நிறைய சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தனவரவு அப்படிங்கிறது எப்பயாவது தான் உங்களுக்கு வரும். நாளை நாள் முழுக்க முழுக்க தனவரவுகள் வர மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாளை சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு அதிகரிக்க யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியானது உண்டாகும். சேமிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே வந்து நம்ம பண்ணுறது ஒரு வகையில் நல்லதாக இருக்கும். இப்போ நமக்கு யூஸ் ஆகாமல் இருக்கலாம், ஆனால் பின்னாடி நமக்கு பயங்கர யூஸாக இருக்கும். அதனால் சேமிப்பை வந்து நிறைய பண்ணுங்க. அதே போல் நாளை நாள் எந்த விஷயம் நடந்தாலும் டக்குன்னு அதுக்கு கோவப்பட வேண்டாம். எது நடந்தாலும் பொறுமையோடு அதை அனுசரித்து போங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி அனுசரித்து செல்லுங்க. அப்படியெல்லாம் நாளை நாள் சென்றீங்களா உங்களுக்கு மேன்மையானது எல்லா விஷயங்கள்லையும் ஏற்படும். அதை விட நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகும். எல்லா முயற்சிகளையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சிகள் மட்டும் எதையும் பண்ணாமல் இருக்காதீங்க. எல்லா முயற்சிகளும் தொடர்ந்து பண்ணுங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம்.
மெயினாக உங்களுக்கு நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். நண்பர்களோடு நாளை நாள் வெளியிடங்களுக்கு போகும்போது டக்குன்னு கோவப்படக்கூடாது. டக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் கோவப்பட்டு சண்டை போடுறதுனால உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நஷ்டம் ஏற்படும். அதனால் நண்பர்களிடையே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அனுசரித்து செல்லணும். எந்த அளவுக்கு அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் அரசு சார்ந்த விஷயங்களில் கூட நாளை நாள் உங்களுக்கு அனுகூலங்கள் வந்து ஏற்படும். அதனால் அரசு சார்ந்த விஷயங்களில் என்ன நாளை நாள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்க. கண்டிப்பாக அனுகூல நாளை நாள் உங்களுக்கு முழுசாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகள் ஏதாவது தொடுத்துருந்தீங்கன்னா அதில் உங்கள் ராசிகளுக்கு சாதகமான முடிவு கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் வழக்குகளில் எதையும் பயந்துக்காமல் நாளை நாள் முடிவெடுக்க பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் முடிவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா சக்ஸஸ் ஆயிரும். அதே போல் கால்நடை பணிகளில் மேன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல லாபம் உங்களால் பார்க்க முடியும். வியாபாரத்தில் கூட சில மாற்றங்கள் வந்து செய்கிறதா இருந்தால் செய்யலாம். அப்படி செய்யும்போது அந்த மாற்றங்கள் உங்களுக்கு பகிரங்கமாக இருக்கும். பணி நிமித்தமான முயற்சிகள் எது நாளை நாள் பண்ணாலும் அதில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நினைத்ததை எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு சுகநிறந்த சனிக்கிழமை நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த சுகநிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் காவி நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. காவி நிற ஆடை அணிந்து மேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் நாளை ஒரு நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ பார்த்துட்டோம். அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியோடு செயல்பட முடியும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்கள் அறிந்து கொள்ளணும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். பக்தியோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. சூழ்நிலையிலிருந்து கருத்துக்களை வெளிப்படுத்தணும். சிந்தனைகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வரவுகள் கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும். வேலையாட்களால் அலைச்சல் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமை வேண்டும். நாளை நாள் பெருமை நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக மிதுன ராசி. அவசரமான முடிவுகள் தவிர்க்கிறது நல்லது. குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படணும். எதிர்மறை சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் ஆலோசனை வேண்டும். எதிலும் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் விவாதங்களை தவிர்க்கணும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுக நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி.
சாமர்த்தியமாக சில பணிகளை செய்து முடிக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். வேலையாட்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மேம்படும். வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். நாளை நாள் மேன்மை நேர்ந்த நாள் ஒன்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா சிம்மராசி. சமூக தொடர்பான காரியங்களை ஈடுபாடு ஏற்படும். அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்யணும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். செயல்பாடுகள் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். உறவினர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படணும். நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட பணிகள் முடிவடையும். உறவினர்கள் எண்ணங்கள் பொருந்து செயல்படணும். புண்ணியஸ்தல பயணங்கள் கைகூடி வரும். பயணங்கள் நாளை நாள் கைகூடி வரும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். மறதிகள் விலகக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக துலா ராசி. நினைத்த சில பணிகள் அலைச்சல் ஏற்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடத்தில் அளவோடு இருக்கிறது நல்லது. எதில் பொறுமையோடு செயல்படணும். கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கணும். கால்நடை பணிகளை விவேகம் வேண்டும். போட்டிகள் நிறைந்த நாள் பார்த்து இருந்துக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழலாம். வியாபார பணிகளை புதிய அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகள் விலகும். நாளை நாள் வரவு இருந்த நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. மனதளவில் புதிய சிந்தனை உண்டாகும். குழந்தைகள் தனித்தன்மைகள் புரிந்து செயல்படுவாங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் கவனத்தோடு செயல்படணும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். தாய்வழி உறவுகளால் ஒத்துழைப்பு ஏற்படும். நெருக்கடிகளை சமாளிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு தேர்ச்சி நிறந்த நாளுங்க. அடுத்ததாக மீன ராசி. பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். உயர் அதிகாரிகளோட நெருக்கம் ஏற்படும். வாகன பழுதுகளை சீர் செய்யலாம். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படணும். மனதில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். அரசு சார்ந்த விஷயங்களை பொறுமையோடு இருக்கணும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு அனுகூலம் நிறைந்த நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த ராசிகளுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.